அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்றைய நாள் இனிதாய் அமைய அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நாள் முழுக்க நல்லாவே இருக்கு. பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏன்னா லைவ் போட்டு ஒரு கால் அவர் வெயிட் பண்ண யாருமே வரல. ஐடியலாக உட்கார்ந்துருந்துட்டு ஆஃப் பண்ணிட்டு போனேன். ஸோ இனிமே வந்து லைவ் வந்து யூடியூப்பில் போடுறதா ஐடியா இல்லை. வெறும் வந்து ராசி பலன் தான் வரும். இதில் வந்து ஃபேஸ்புக் பேஜில் வந்து லைவ் போகலான்னு இருக்கேன். இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா 7/6/2025, விஸ்வாவசு வருடம் வைகாசி மாதம் 24ஆம் தேதி சனிக்கிழமை. நாள் முழுவதும் துவாதசி திதி இருக்குது. அதுக்கு பிறகு அதாவது காலையில் கொஞ்ச நேரம் ஏகாதசி திதி இருக்குது, மற்றபடி துவாதசி திதி இருக்குது. நட்சத்திரம் பார்த்திங்கன்னா சித்திரை நட்சத்திரம் காலையில் 9:40 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சுவாதி நட்சத்திரம் இருக்குது. ஸோ நாள் முழுக்க நல்லாவே தான் இருக்குது. அதாவது மரண யோகம் வந்து காலையில் 9:40 வரைக்கும் இருக்குது. அதுக்கு பிறகு சித்த யோகம் இருக்குது. வாக்கியப்படி ஏகாதசி விரதம் கொண்டாடப்படுது. பெருமாள் வழிபாடு செய்கிறது நல்லது. பைரவர் வழிபாடு செய்கிறதும் நல்லது. இன்னைக்கு சூரிய உதயம் நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7:30லேருந்து 8:30 வரை, மாலை 4:30லேருந்து 5 மணி வரை. கௌரி நல்ல நேரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா காலையில் 10:30 முதல் 11:30 வரை, மாலை 9:30 முதல் 10:30 வரை. சூரிய உதயம் காலையில் 5:41க்கும் சூரியன் மறைவு மாலை 6:33க்கும் இருக்குது. ராகாலம் எடுத்துக்கிட்டிங்கன்னா 9:10 ஆக்சுவலாக இது வந்து பஞ்சாங்கப்படி பார்க்கும்போது 8:54லேருந்து 10:31 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் பகல் 1:44லேருந்து 3:20 வரை இருக்குது. குளிகை பார்த்தீங்கன்னா காலையில் 5:41 முதல் 7:18 வரை இருக்குது. இப்போ சுவாதி நட்சத்திரத்தில் நல்ல ஒரு சுபகாரியங்கள் செய்யறதுக்கு ஏற்ற ஒரு நாளாக தான் இருக்குது. அதாவது முதலிரவு, காது குத்து, புதுமனை புகுதல், கல்வி படிக்க ஆரம்பிக்கிறது, பூணூல் கல்யாணம், பதவி ஏற்க, பயிர்த்தொழில் செய்ய, புது வீடு புக, திருமணம், மனை அதாவது இடம், மனை, வீடு கட்டுறதுக்கான வழிபாடு, மருந்து சாப்பிட ஆரம்பிக்கிறது, ஊடகம் துவங்க, நவகிரகத்துக்கு வழிபாடு செய்யறதுக்கும் ஏற்ற ஒரு நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். ஸோ காலையில் 10 மணிக்கு மேலே எந்த ஒரு சுபகாரியம் செய்கிறதுக்கும் நல்லது. துவாதசி திதி பொறுத்தளவுக்கு தானியங்கள், அதே மாதிரி நிலம் சம்பந்தமான விஷயங்கள், கொடைகள், நன்கொடைகள் தரது, அதே மாதிரி ஆரோக்கியத்திற்கான மருந்து சாப்பிட்றது, குளிப்பாட்டுறது, அந்த மாதிரி விஷயங்கள் செய்கிறது நல்லது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா, மேஷ ராசிக்கு பகை, ரிஷப ராசிக்கு வெற்றி, மிதுன ராசிக்கு உதவி, கடக ராசிக்கு சஞ்சலம், சிம்ம ராசிக்கு பாசம், கன்னி ராசிக்கு தடை, துலாம் ராசிக்கு ஆனந்தம், விருச்சிக ராசிக்கு நிதானம், தனுஷ் ராசிக்கு தனம், மகர ராசிக்கு சிரமம், கும்ப ராசிக்கு வெற்றி, மீன ராசிக்கு மேன்மை. இது எல்லாமே கிரகநிலைகளை பொறுத்து ராசி பலன், ஒற்றை வார்த்தை ராசி பலன் சொல்லியிருக்கு. இப்போது மேஷ ராசிக்காரங்க இன்னைக்கு வந்து உங்களோட ராசிகளுக்கு ஏற்ற மாதிரி அதிர்ஷ்டமான ஒரு நாளாக தான் இருக்குது. கொஞ்சம் கலவையான நாளாக இருந்தாலும் எதிர்பார்க்குற விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நாள் முழுக்க உங்களுக்கு சாதகமாகவே தான் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல நல்ல ஒரு புதிய நபரோட அறிமுகம் கிடைக்கிற மாதிரி இருக்குது. எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இந்த நாள் உங்களுக்கு உதவியாக தான் இருக்கும். பூர்வீக சொத்துக்களால் நல்ல ஒரு பலன் தரா மாதிரி இருக்குது. சிறப்பான பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. தைரியம் நிறையவே இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட நாளை பொறுத்தளவுக்கு வேலைகளை தன்னிச்சையாக செய்ய வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. அதை செஞ்சு பாராட்டியும் பெறக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. உங்களோட திறமைக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே சாதகமாக தான் இருக்குது. பாதிப்பு எதுவும் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட இன்னைக்கு நல்ல ஒரு ஜாலியாக வெளியில் போகிறதுக்கோ விருந்து விசேஷங்களில் கலந்துக்கிறதுக்கோ நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உங்களோட உணர்வுகளை நேர்மையாக வெளிப்படுத்தி ரெண்டு பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு புரிதலும் நல்லிணக்கமும் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. மகிழ்ச்சியாக நாளை கொண்டு போக வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி நிலைமை சிறப்பாகவே இருக்குது. சந்தோஷமான மனநிலை, குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். குடும்பத்தோட செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அது மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு ஆற்றலும் முழு ஆரோக்கியத்தோடவும் இருப்பீங்க. எந்த குறைபாடும் இல்லை. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரங்க. உங்களுக்கு இன்னைக்கு பொருளாதார நிலைமை சிறப்பாக இருக்கும். சுறுசுறுப்பான நாள், மகத்தான நாள். செய்கிற விஷயங்கள் எல்லாமே உங்களோட புத்திசாலித்தனமும் தன்னம்பிக்கையும் நிறையவே இருக்குது. செய்கிற காரியங்களில் நல்ல ஒரு தைரியமும் உறுதியும் இருக்கும். நல்ல ஒரு பின்விளைவுகள் தரக்கூடிய நாளாக தான் இருக்கும். தொழில் விஷயமா வெளிவட்டார நட்பு ஏற்படும். வேலை செய்கிற இடத்துல கூட வேலை செய்கிறவங்களோட ஒத்துழைப்பு நல்லா இருக்குது. பெரிய பழைய நண்பர்களோட சந்திப்பு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். உறவினர்கள் ஒரு சிலருக்கு உதவியாக இருப்பாங்க. இன்னைக்கு நாள் வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக பரபரன்னு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனாலும் என்ன ஒரு சவால்கள் தடைகள் வந்தாலும் அதை தாண்டி வரக்கூடிய பக்குவமும் மனநிலையும் உங்ககிட்ட இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போக வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் சிறப்பான வளர்ச்சி இருக்கிற மாதிரி இருக்கும். பணிகள் அதிகமாக இருந்தாலும் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு கரெக்டாக பிளான் பண்ணி செய்வீங்க. எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. உங்களோட வேலைகளை உங்களோட திறமையும் திறனும் நல்லாவே வெளிப்படுற மாதிரி இருக்குது. நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்கும். சிறப்பான செயல்பாடு உங்களுக்கு எதிர்காலத்துக்குண்டான வளர்ச்சிக்கு இந்த நாள் உதவியாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட நல்லுறவை வளர்த்துட்டு ஜாலியாகவே மகிழ்ச்சியாகவே இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. குடும்பத்தோடையும் நாளைக்கெல்லாம் நல்ல விசேஷம் இருக்கிறதுனால குடும்பத்தோட மகிழ்ச்சியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உறவினர்களோட மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்குது. தொணக்கூடியும் நல்ல சந்தோஷம் இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி செலவுகளும் கொஞ்சம் இருக்கத்தான் செய்யும். மற்றபடி எந்த ஒரு குறைபாடும் இல்லை. மகிழ்ச்சியான நாளாகவே தான் இருக்குது. நாள் முழுக்க இனிமையாகவே போகக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். செலவுகள் கட்டுக்குள்ளே இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கொஞ்சம் கண்காணிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. மகிழ்ச்சியான மனநிலை காரணமாக ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அடுத்த ராசிக்காரங்க மிதுன ராசிக்காரங்க, உங்களை பொறுத்தளவுக்கு குடும்பத்தில் அமைதி இல்லாத ஒரு மனநிலை, தேவையில்லாத வாக்குவாதங்கள், விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கூட இருக்கிறவங்களோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படுற மாதிரி இருக்குது. நாளை கொஞ்சம் சாதகமான பலனை எதிர்பார்த்து வெயிட் பண்ணாதீங்க. சின்ன சின்ன விஷயம் கூட உங்களுக்கு எரிச்சலை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். கோவப்படாதீங்க. முடிஞ்ச அளவுக்கு மனசை சமநிலையோட அமைதியாக வச்சுக்கிட்டு நாளை கொண்டு போகிறது நல்லது. பாட்டு கேட்கறது மனசுக்கு அமைதியாக இருக்கும். எதிர்பார்த்த உதவிகள் தாமதமாகிறது ரொம்பவே பதட்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. கூட வேலை செய்கிறவங்கள வேலை செய்கிற இடத்துல விட்டு கொடுத்து போகிறதும் அனுசரித்து போகிறதும் நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நாளை வந்து கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக கொண்டு போங்க. எந்த ஒரு விஷயத்துக்கும் பதட்டப்படாமல் உணர்ச்சி வசப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை அதிகமாக தான் இருக்குது. வீட்டில் இருக்கிற ப்ரெஷர் பிரச்சனை வேலைகளை தெரியுது. பிரதிபலிக்காமல் பார்த்துக்கிறது நல்லது. தவறுகள் இல்லாமல் கவனமாக உங்களோட வேலைகளை செய்யுங்க. திட்டமிட்டு செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா அவங்களோட உதவி கிடைக்கும். இல்லைன்னா உங்கள் வேலைகளை நீங்களே தவறில்லாமல் செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட தேவையில்லாத வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் வெளிப்படையாக அவங்கக்கிட்ட மனசு விட்டு பேசி சொல்கிறது நல்லது. அப்போ தான் ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சமாவது புரிதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. பேசும்போது ரொம்பவே கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறது, செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கண்காணிங்க. இல்லைன்னா சேமிக்கலைனாலும் பரவாயில்ல, விரயம் பண்ணாமல் பணத்தை பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சளி, இருமல் பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. குளிர்ச்சியான உணவு வகைகளை சாப்பிடாம இருக்கிறது நல்லது. மனசை அமைதியாக வைக்கிறதுக்கு ஓய்வெடுங்க. அடுத்த ராசி கடகராசிக்காரங்க, உங்களுக்கு எந்த விஷயத்துலையும் நிதானமாக செயல்பட வேண்டிய ஒரு நாளாக இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வெளியில் பயணங்கள் செய்யும் போது ரொம்பவே கவனமாக இருக்கணும். கூட பிறந்தவங்க வழியில் சின்ன சின்ன நல்ல செய்திகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. குடும்பத்துலேயும் சரி, கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது நல்லது. வேலை செய்கிற இடத்துல மேலதிகாரிகளோட ஆதரவு கிடைக்கும். ஒரு சிலருக்கு வீட்டு தேவைகள் பூர்த்தியாகக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நாளை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கலவையான நாளாக இருக்கும். பண விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களோட இலக்குகளை அடையிறதுக்கு கொஞ்சம் கடின முயற்சியும் கடின உழைப்பும் தேவைப்படுது. கொஞ்சம் அதிர்ஷ்டம் குறைவான நாள். போராடித்தான் நாளை கொண்டு போக வேண்டியிருக்கும். சிந்திச்சு செயல்படுங்க. எந்த ஒரு பிரச்சனையும் உள்ளேருந்து பார்க்காதீங்க. வெளியில இருந்து கேஷுவலாக எடுத்து பிரச்சனைகளை தீர்வு காண்றது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் கொஞ்சம் அதிகமான வேலை, முன்னேற்றங்கள் இல்லை, மனசுக்கு ஒரு வருத்தம், தேவையில்லாத பதட்டமும் குழப்பமும் மனசில் கூடிக்கிற மாதிரி இருக்குது. மேலதிகாரிகளோட அங்கீகாரம் கிடைக்கலன்னு வருத்தப்படாதீங்க. உங்களோட கடமைகளை செய்ய வேண்டியது உங்களோட வேலையாக நினச்சி செய்யுங்க. பெருசாக எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாள் போகிற போக்கில் கொண்டு போனீங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணை கூட சரியான மனநிலை இல்லை, புரிதல் குறைவாக இருக்குது, சொல்கிற விஷயங்கள் தப்பாக புரியுற மாதிரி இருக்குது. கவனமாக உங்களோட வார்த்தைகளை பேச வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்சால் ஒன்றா வெளியில் போகிறதுக்கு முயற்சி செய்யுங்க. அது ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் புரிதலை அதிகப்படுத்த உதவியாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு வரவு இருக்குது, ஆனால் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. தேவையில்லாத செலவுகளாக இருக்கிற மாதிரி இருக்குது. கவனமாக பணத்தை கையாள வேண்டியது அவசியம். இல்லைன்னா விரயமோ இல்லை பண இழப்போ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு தலைவலி, சளி, இருமல் அந்த மாதிரி பதட்டம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்குது. ஆரோக்கியத்தை கவனிக்க வேண்டியது அவசியம். அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா சிம்ம ராசிக்காரங்க. குடும்பத்தில் இன்னைக்கு ஒற்றுமை கூடக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. ஆரோக்கியத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். தொழில் வியாபாரத்துலேயும் நல்ல ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் செஞ்சு நல்ல லாபம் அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பணவரவு சிறப்பாக இருக்கும். கடன் பிரச்சனைகள் குறையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கூட பிறந்தவங்க மூலியமாக உதவிகள் நல்லாவே இருக்குது. இன்னைக்கு உங்களுக்கு அனுகூலமான நாளாக தான் இருக்குது. நிறைய புதிய வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இந்த நாளை சரியாக பயன்படுத்திக்கங்க. இந்த நாளை மிஸ் பண்ணாமல் எடுக்கக்கூடிய முடிவுகளை எடுக்கிறதுக்கும் எதிர்காலத்துக்கு உண்டான திட்டங்களை தீட்டுறதுக்கும் இந்த நாள் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். நாள் முழுக்க மனசில் திருப்தி நிறைஞ்சு இருக்கிற மாதிரி இருக்குது. அது சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தோடையும் பசங்களோடையும் மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல ஒரு அர்ப்பணிப்போடு இன்றைக்கி உங்களோட வேலைகளை செய்வீங்க. செயல்திறன் நல்ல ஒரு உங்களோட திறமை எல்லாமே வெளியில் வெளிக்கொண்டு வர மாதிரி இருக்கும். கடினமான வேலைகளையும் ஈஸியாக செஞ்சு முடிக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட செயல்பாடு அடுத்தவங்களுக்கு முன்னுதாரணமாக இருக்கிற மாதிரி இருக்குது. நல்ல ஒரு செய்யக்கூடிய செயல்கள் காரியங்களில் நல்ல வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. பாராட்டும் பேரும் உண்டு.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, தனக்கூட இனிமையான வார்த்தைகளை பேசி மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போக வாய்ப்பு இருக்குது. 2 பேருக்குள்ளேயும் நல்ல ஒரு திருப்தியான மனநிலை இருக்குது. நல்ல தரமான நேரத்தை 2 பேரும் பகிர்ந்துக்கிற மாதிரி இருக்கும். இனிமையான தருணங்கள் இருக்கும். குடும்பத்தோட மகிழ்ச்சியான செலவுகளும் சந்தோஷங்களும் நிறைவாக தான் இருக்குது. விசேஷங்களில் கலந்துக்க வாய்ப்பு இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி வளர்ச்சி சிறப்பாகவே இருக்குது. குடும்ப நலத்துக்காக பண செலவு செய்வீங்க. அது சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பிரச்சனை இல்லை. நாளில் கொஞ்சம் சேமிக்கிறதுக்கும் அதிகமாக முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு திடமாகவும் வலிமையாகவும் இருப்பீங்க. ஆரோக்கியத்தில் எந்த குறைபாடும் இல்லாத நாளாக தான் இருக்குது. அடுத்த ராசி கன்னி ராசிக்காரங்க, நாளில் கொஞ்சம் கவனமாக கொண்டு போக வேண்டியது அவசியம். நீங்கள் செய்கிற காரியங்கள் செயல்களில் தடை தாமதங்கள் ஏற்படக்கூடும். உத்தியோகத்தில் கூட வேலை செய்கிறவங்களால பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்குது. நண்பர்களோடையும் வீண் மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். வெளி பயணங்களில் அலைச்சல் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்கும். சோர்வு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தடைக்கு பின்னாடி முன்னேற்றம் இருக்குது. பெரிய மனிதர்களோட சந்திப்பு உங்களுக்கு கொஞ்சம் தெம்பை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்கும். உங்கள் மனசில் நெகட்டிவ் எண்ணங்கள், அதாவது அவநம்பிக்கை உணர்வுகள் நிறைய இருக்குது. பாதுகாப்பு இல்லாத உணர்வுகள் இருக்குது. இதை சமாளிக்க உங்களை நீங்களே மோட்டிவேட் பண்ண வேண்டியது அவசியமாக இருக்கும். சில கடினமான சூழ்நிலை இன்றைக்கி கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். சிந்திச்சு செயல்பட வேண்டிய ஒரு நாளாக தான் இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பலன்கள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. செய்கிற வேலைகளில் பிரச்சனைகளும் தடைகளும் இருக்கத்தான் செய்து கவனமாக வேலை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. சிறப்பாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையும் செய்கிறதுக்கு முன்னாடி யோசித்து செய்யுங்க. தவறுகள் இல்லாமல் ஒரு முறைக்கு 2 முறை செக் பண்ணிக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா முடிஞ்சால் சகஜமான அணுகுமுறை தேவை. இல்லைன்னா ஒதுங்கி இருக்கிறது நல்லது. பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளை பார்த்து பேசுங்க. அவங்களுக்கு புரிகிற மாதிரி சில விஷயங்களை எடுத்து சொல்கிறது நல்லது. பிரச்சனை இல்லாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணவரவு இருக்குது. ஆனாலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் கவனமாக சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. பிரச்சனைகள் இல்லாமல் செலவுகளையும் கையாளணும், சேமிப்பையும் பார்க்கணும். ஸோ சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா எந்த பாதிப்பும் இருக்காது. வரவும் இருக்குது, செலவும் இருக்குது. கலவையான நாளாக தான் இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் முதுகு வலி இல்லைன்னா கால் வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்சால் மனசை அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. அடுத்த ராசி துலாம் ராசிக்காரங்க, உங்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமையும் மகிழ்ச்சியும், குறிப்பாக சொல்லணும்னா புத்தியில் தெளிவு இருக்கிற மாதிரி இருக்குது. பண வரவில் கொஞ்சம் இருந்த தடைகள்லாம் நீங்கி கைக்கு பணம் வரா மாதிரி இருக்கும். கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. திருமண சுபகாரிய முயற்சிகளில் கொஞ்சம் முன்னேற்றம் இருக்குது. வியாபாரத்தில் எதிரிகளாக இருந்தவங்க கொஞ்சம் மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. பழைய பாக்கிகள் வசூலாகும். அது உங்களுக்கு கொஞ்சம் சில விஷயங்களை திருப்தியை ஏற்படுத்தும். சில கடினமான சூழ்நிலைகள் இருக்குது. எந்த விஷயத்தையும் லேசாக எடுத்துக்கிறது நல்லது. சூழ்நிலைக்கு ஏற்ப புத்திசாலித்தனமாக உங்களோட செயல்கள் இருக்க வேண்டியது அவசியம். நீங்கள் செய்கிற முயற்சி எல்லாமே சிறப்பாக திட்டமிட்டு செஞ்சிங்கன்னா உங்களோட இலக்குகளை அடைய வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எந்த பாதிப்பும் இல்லாமல் நாள் போகும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு பதட்டமான சூழ்நிலைகள், அதே மாதிரி வேலைகளை குறித்த நேரத்தில் முடிக்கிறதுக்கு திட்டமிட்டு வேலை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்கும். சிறந்த பலன்களை காண நீங்கள் அதிக முயற்சி எடுக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தவறான புரிதல் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு புரிகிற மாதிரி சில விஷயங்களை செய்யுங்க. அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சில விஷயங்களை செய்யுங்க. குடும்ப பிரச்சனைகளை எந்த ஒரு வாக்குவாதம் விவாதம் இல்லாமல் பொறுமையாக எடுத்து சொல்கிறதோ அதை பேசுகிறதோ நல்லது. உணர்ச்சி வசப்படாமல் நாளை கொண்டு போனீங்கன்னா நல்லது. வார்த்தைகளில் கொஞ்சம் நிதானம் தேவை. ஒருவருக்கொருவர் கருத்தை மதிக்க கற்றுக்கிட்டிங்கன்னா, புரிஞ்சிக்க கற்றுக்கிட்டிங்கன்னா புரிதல் நல்லாயிருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணம் விரயமோ இழப்போ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக கையாள வேண்டியது அவசியம். கூட பிறந்தவங்களோட ஆரோக்கியத்துக்காக பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் சூழ்நிலைகளை பார்த்து கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக தோல்வலி ஏற்பட வாய்ப்பு இருக்குது. மனசையும் புத்தியும் அமைதியாக வச்சுக்கோங்க. இருக்கிற சூழ்நிலைகளை லேசாக எடுத்துக்கோங்க. அடுத்த ராசி விருச்சிக ராசி. உங்களுக்கு குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வேலை செய்கிறவங்களுக்கு வேலையில் மேலதிகாரிகளால் நெருக்கடிகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ரொம்பவே எதையோ இழந்தா மாதிரி வருத்தத்தோடு இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். உணர்ச்சி வசப்படக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் உங்களை நீங்களே அமைதியாக வச்சுக்கிறது நல்லது. எந்த ஒரு விஷயத்தையும் சமாளித்து பொறுமையாக கையாள வேண்டியதாக இருக்கும். அதே மாதிரி பாட்டு கேட்குறதோ வெளியில் போகிறதோ மனசுக்கு கொஞ்சம் கொஞ்சம் நிம்மதி ஏற்படுத்தி ஆறுதல் ஏற்படுத்தி கொடுக்கும். இன்றைக்கி எதிர்பார்த்த உதவி கிடைக்கிறது கொஞ்சம் தாமதமாகி கிடைக்கிற மாதிரி இருக்குது. அதே மாதிரி சொத்து சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகளில் கொஞ்சம் சாதகமான பலன் கிடைக்கும். கோபத்தை குறைச்சிக்கோங்க. நாளை நிதானமாக பொறுமையாக சிந்திச்சு கொண்டு போகிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சவாலான பணிகள் இருக்குது. ஓய்வெடுக்க நேரம் இருக்காது. திட்டமிட்டு உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியம். வேலைகளில் கவனமாக தவறுகள் இல்லாமல் செய்யுங்க. உங்களோட பிரச்சனைகளோ குழப்பங்களோ வேலையில் இல்லாமல் பார்த்துக்கிறது நல்லது. நாளை கொஞ்சம் சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தொணக்கூட பேசும்போது உணர்ச்சி வசப்படாமல் நாளை கொண்டு போகிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு கோவப்படாமல் நாளை பொறுமையாகவும் நிதானமாகவும் கொண்டு போங்க. அவங்கக்கிட்ட நட்போடவும் நல்ல ஒரு மகிழ்ச்சியாகவும் பழகுங்க. இல்லைன்னா ஒதுங்கி இருக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு குடும்ப தேவைக்காக அதிகமான பண செலவு செய்கிற மாதிரி இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்குது. அதெல்லாம் செலவுகளை கட்டுப்படுத்த முடியாது. பண இழப்போ விரயமோ ஆகாமல் பார்த்துக்குங்க. பணத்தை கையாளும் போது ரொம்பவே கவனமாக கையாள வேண்டியது அவசியம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சாப்பாட்டு விஷயத்தில் ரொம்பவே கவனம். செரிமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியமான உணவை நேரத்துக்கு சாப்பிடுங்க, ஓய்வெடுங்க, மனசை அமைதியாக வச்சுக்கோங்க. அடுத்த ராசி தனுசு ராசிக்காரங்க. உங்களுக்கு திடீர் பணவரவுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. மகிழ்ச்சியான தருணங்கள் இருக்குது. குடும்பத்தில் விசேஷங்கள் நடக்க வாய்ப்பு இருக்குது. பசங்களால் மகிழ்ச்சி தர நிகழ்ச்சிகள் நடைபெறும். ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுல ஆர்வம் அதிகமாகும். எதிர்பார்த்த உதவிகள் நேரத்துக்கு கிடைக்கிறது மனசுக்கு நிம்மதியை கொடுக்கும். வேலை செய்கிற இடத்துல புதிய பொறுப்புகள், பதவி உயர்வுகளோ இல்லைன்னா வந்து புதிய வேலைவாய்ப்போ கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி நாள் முழுக்க உங்களோட இலக்குகளை அடையிறதுல எல்லாத்துலேயும் வெற்றி தான். முக்கிய முடிவுகள் எடுக்கிறது நல்ல பலனை தரும். நம்பிக்கையோடு காணப்படுவீங்க. செய்கிற வேலைகளில், செய்கிற செயல்களில் உங்களோட புத்திசாலித்தனம் இருக்கும். உங்களோட திறமையும் இன்னைக்கு நல்ல ஒரு மதிப்பளிக்கக்கூடிய விதத்தில் இருக்குது. மனசுக்கு திருப்தியான நாளாக தான் இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட செயல்திறனில் உங்களோட திறமைகளை வெளிப்படுத்துகிற நாளாக இருக்கும். மேலதிகாரிகளால் பாராட்டுகள் கிடைக்கும். சந்தோஷமான மனநிலையோட உங்களோட வேலைகளை செய்வீங்க. எதிர்பாராத பதவி உயர்வோ ஊதிய உயர்வோ இல்லைன்னா புதிய வாய்ப்புகள் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. எந்த வாய்ப்பையும் தவற விடாதீங்க. உங்களோட வேலைகளை தெளிவாக செய்வீங்க. எந்த பாதிப்பும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு புரிதல், நல்ல ஒரு அந்யுன்யம், நல்ல ஒரு நல்லிணக்கம் இருக்குது. ரெண்டு பேரும் மனசு விட்டு பல விஷயங்களை பேசுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குடும்ப விசேஷங்களில் கலந்துக்கிட்டு மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. பிரச்சனைகளே இல்லாத நாளாக இருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தாலும் அது மகிழ்ச்சியை தான் தரும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு பணப்பழக்கம் சிறப்பாகவே இருக்குது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செஞ்சுக்கிட்டு மீதியை சேமிக்கிற அளவில் நிறையவே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அதிக அளவில் சேமிக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. எந்த பிரச்சனையும் இல்லை. பணத்தை கொஞ்சம் புத்திசாலித்தனமாக கையாண்டிங்கன்னா அதிக சேமிப்பு உயரும். ஆரோக்கியத்திலையும் சரி, உங்ககிட்ட இருக்கிற ஆற்றலும் உறுதியும் ஆரோக்கியத்தை சிறப்பாகவே வைத்திருக்கும். எந்த ஒரு குறைபாடும் இருக்காது. அடுத்த ராசி பார்த்தீங்கன்னா மகர ராசி. உங்களுக்கு பணவரவுகள் சிறப்பாக இருக்குது. வேலையில் உற்சாகத்தோட செய்வீங்க. உறவினர்கள் வருகையால் குடும்பத்தில் மகிழ்ச்சி வரும். வீட்டு தேவைகள் எல்லாமே ஈஸியாக பூர்த்தி ஆகிற நாளாக தான் இருக்குது. நாளை கொஞ்சம் மும்முரமாக தான் இருக்கும். இருந்தாலும் உங்களோட இலக்குகளை ஈஸியாக அடையக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. தெளிவான சிந்தனைகள் இருக்குது. தெளிவான மனநிலை இருக்குது. முக்கிய முடிவுகளை எடுக்கலாம். புதிய விஷயங்களை செய்ய ஆரம்பிக்கிறது நல்லது.
வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கல் திருப்திகரமாக இருக்கும். வேலையில் சிலருக்கு எதிர்பார்த்த ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. மகிழ்ச்சியான நாளாக தான் இருக்குது. சந்தோஷங்கள் நிறைஞ்ச நாளாக இருக்குது. எல்லா விஷயத்துலையும் இன்றைக்கி உங்களுக்கு சாதகமான பலன் உண்டு. நம்பிக்கையோட நாளை கொண்டு போங்க. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு நல்ல பேர் எடுக்க வாய்ப்பு உள்ளது. அதே மாதிரி கடினமான பணிகளையும் ஈஸியாக செஞ்சு முடிப்பீங்க. உங்களோட செயல்களுக்கு நல்ல ஒரு அங்கீகாரம் கிடைக்கிற மாதிரி தான் இருக்கும். செயல்பாடு எல்லாருக்குமே முன்னுதாரணமாக இருக்குது. வேலைகளில் உங்களோட திறமைக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் தெரியும். எதிர்காலத்துக்கு உண்டான வகையில் இந்த நாள் உங்களுக்கு வேலையில் நல்ல ஒரு பலன் அளிக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணக்கூட அனுசரித்து நடந்துக்கிட்டு ஜாலியாக மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய நாளாக தான் இருக்குது. நல்ல ஒரு புரிதலும் நல்ல ஒரு மகிழ்ச்சியும் ஏற்படக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. சந்தோஷமாக நாளை கொண்டு போகலாம். அதிக நேரம் தனக்கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். இனிமையான தருணங்களை அனுபவிக்க நாளை பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி வளர்ச்சி சிறப்பாகவே இருக்கும். பணம் அதிகமாகவே இருக்குது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. மனசுக்கு திருப்தியான மனநிலை, மகிழ்ச்சியாகவே நாளை கொண்டு போவீங்க. சேமிங்க. நல்ல ஒரு சின்ன சின்ன முதலீடு செஞ்சு அதிகமாக சேமிக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி நிறந்த ஆற்றல், சிறந்த ஆரோக்கியம் இருக்குது. எந்த ஒரு பாதிப்பும் இல்லாத நாளாக தான் இருக்குது. கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசிக்காரங்க. இன்றைக்கி உங்களுக்கு பொறுப்புகள் நிறைஞ்ச நாள். வரவை காட்டிலும் செலவுகள் அதிகமாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்தில் சோர்வு, மனசில் சோர்வு ஏற்பட வாய்ப்பு இருக்குது. சுபகாரிய முயற்சிகளில் தடைகள், தாமதங்கள் ஏற்படும். மனசை கொஞ்சம் தெளிவாக பொறுமையாக நிதானமாக கொண்டு போக வேண்டியது அவசியமாக இருக்கும். தொழில் சம்பந்தமான புதிய முயற்சிகளுக்கு குடும்பத்தாரோட ஆதரவு இருக்கும். இருந்தாலும் நிதானமாக கையாள வேண்டியது அவசியம். அதே மாதிரி உறவினர்கள் ஒரு சிலருக்கு உதவியாக இருப்பாங்க. தெய்வ வழிபாடுல இன்னைக்கு ஆர்வம் காட்டுறது நல்லது. அதுவும் உங்களுக்கு மனசுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். சாதகமான பலன் எதிர்பார்க்காதீங்க. நாளை வந்து போகிற போக்கில் அமைதியாக கொண்டு போக வேண்டியது அவசியம். உங்களோட வளர்ச்சி இன்னைக்கு கிடைக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். உழைக்க வேண்டியது அதிகமாக இருக்குது. உங்களோட வளர்ச்சி பாதிக்கிற வகையில் சில விஷயங்கள், சில தகவல்கள் உங்களுக்கு பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி இருக்குது. பதட்டத்தை தவிர்த்துட்டு சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி புத்திசாலித்தனமாக நடந்துக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நாளை திட்டமிட்டு சிந்திச்சு செயல்பட்டிங்கன்னா எந்த ஒரு பாதிப்பும் பெருசாக இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் சூழ்நிலைகள் உங்களோட நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி கிடையாது. தேவைகளை பூர்த்தி செய்கிற வகையில் இல்லை. எந்த ஒரு விஷயத்துலையும் பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கூடுதல் முயற்சி இருந்ததுன்னா உங்களோட வேலைகளில் கொஞ்சம் முன்னேற்றம் தெரிகிற மாதிரி இருக்குது. தவறுகள் இல்லாமல் உங்களோட வேலைகளை செய்ய வேண்டியது அவசியமாக இருக்குது. சூழ்நிலைகளை பார்த்து கையாள வேண்டியதும் அவசியமாக இருக்கும்.
கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி தனக்கூட சின்ன சின்ன பிரச்சனைகள், வாக்குவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கவனமாக உங்களோட நாளை கொண்டு போகிறது அவசியம். எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் பார்த்துக்கோங்க. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு நிதி வளர்ச்சி கம்மி, வரவு கம்மி, செலவுகள் அதிகமாக இருக்குது. பதட்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஆரோக்கியத்துலேயும் ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டிய நாளாக இருக்குது. அடுத்த ராசி மீன ராசி. உங்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் எந்த ஒரு விஷயத்தையும் நிதானமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. காரணம், குழப்பமான மனநிலை இன்னைக்கு நிறையவே இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கு போயிட்டு மனசை அமைதியாக வச்சுக்க முயற்சி செய்கிறது நல்லது. அடுத்தவங்க கிட்ட பேசும்போது வார்த்தைகளில் ரொம்பவே கவனம். எந்த ஒரு விஷயம் செய்கிற போதோ, வண்டி வாகனம் ஓட்டும் போதோ ரொம்பவே கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. இன்றைக்கி உங்களை சுற்றி சூழ்நிலைகள் அந்த அளவுக்கு சாதகமாக இல்லை. கடினமான சூழ்நிலைகளை அமைதியாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு கூட இருக்கிறவங்கள அனுசரித்து போனீங்கன்னா கொஞ்சம் நல்ல பலன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. முக்கிய முடிவுகள் எதுவும் எடுக்காமல் இருக்கிறது நல்லது. நாளை கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக கொண்டு போனீங்கன்னா பெரிய அளவில் பாதிப்புகள் இருக்காது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள் கீழே வேலை செய்கிறவங்க கூட தேவையில்லாத மோதல்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வார்த்தைகளை பேசும்போது கவனமாக பார்த்து பேசுங்க. அனுசரித்து போகிறதும் தட்டி கொடுத்து வேலை வாங்குறதும் நல்லது. உங்களுக்கு வேலையில் பதட்டம் இல்லாமல் உங்களோட வேலைகளை திட்டமிட்டு தவறு இல்லாமல் செய்கிறது நல்லது. பிரச்சனைகள்லாம் பெருசாக ஆக்கிக்காதீங்க. சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி புத்திசாலித்தனமாக நடந்துக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத ஈகோ மாதிரி பிரச்சனையை காட்டி ரெண்டு பேருக்குள்ளேயும் வாக்குவாதங்கள், விவாதங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. உறவில் மகிழ்ச்சி இருக்காது. பிரச்சனைகள் ஏதோ இருந்தாலும் மனசை அமைதியாக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் தனிமையில் இனிமை காண்றது நல்லது. ஒதுங்கிருங்க, பெரிய பாதிப்புகள் இருக்காது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு செலவுகள் அதிகமாக இருக்குது. கையில் பணம் இல்லை. அதனால் ரொம்பவே பதட்டமும் குழப்பமும் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துங்க. இல்லைன்னா செலவுகளை தள்ளி வைக்கிறது நல்லது. உங்களை நீங்களே அதிகமாக வருத்திக்காதீங்க. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு ஆரோக்கியமான உணவை சாப்பிடுங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க, நேரத்துக்கு தூங்குங்க. மனசை அதிகமாக குழப்பம் இல்லாமல் நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இனி இந்த சேனலில் லைவ் வீடியோஸ் வரும்னு எனக்கு தெரியல. ஃபேஸ்புக் பேஜ் இருக்குது, SEIMS ASTRO SOLUTIONS தான் அதோட பேரும். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. அதுக்கேற்ற மாதிரி உங்களோட எதிர்காலத்துக்கு உண்டான பலன்களையும் ஃபேஸ்புக் பேஜில் இனிமேல் ஷார்ட்ஸும் இதில் வராது. வெறும் இந்த நாள் ராசி பலன் மட்டும் வரும். இதை மட்டும் பார்க்குறவங்க பாருங்கள். ஏன்னா என்னதான் முயற்சி செஞ்சாலும் இதை பார்க்குறவங்க ஜஸ்ட் லைக் that பார்க்குறீங்க, போயிடுறீங்க. இதனால் வந்து அதே மாதிரி லைவுன்னு சொல்லி கால் அவர் வெயிட் பண்ணியும் பாதி யாருமே காணுன்னும் போது அதுவும் எங்களுக்கு கொஞ்சம் ஏமாற்றத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்குது. ஸோ இதுக்கு மேலே நீங்கள் வெறும் இந்த ராசி பலன் பார்க்கறதுக்கு தயாராக இருங்க. மற்றபடி ஷார்ட்ஸ் வரும், அதையும் பாருங்க. நன்றி, வணக்கம்.